Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செலவு ரசம் வந்து செய்ய போகிறோங்க. அந்த செலவு ரசம் எப்படி செய்யலான்றதே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செலவு ரசத்தை குடிக்கிறதுனால நமக்கு நிறையவே நன்மைகள் இருக்குது. அதாவது எதுக்காக குடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சளி, இரும்பல், ஜலதோஷம் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ரசத்தை குடித்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து இந்த சளி வந்து ரிலீஸ் ஆகுது நமக்கே வந்து நல்லா தெரியுங்க. அதாவது குழந்தை பிறந்தவங்க கூட இதை குடிக்கலாம். அவங்களுக்கு இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், அதாவது வயிற்றில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகுங்க. ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ரசம் தாங்க. இது எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரசத்தை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெயை சேர்த்துடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் வந்து சேர்த்தலாம். இப்போ வரமிளகாய் சேர்த்த பின்னாடி நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி மதியம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு வந்து சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு சின்ன பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கணும். இப்போ சிம்மில் வச்சு கரெக்டான அளவுக்கு இவனா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்குங்க. தீயை விட்டுறாதீங்க, பார்த்து பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுந்தாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த மிளகு ஜீரகம் அப்படின்னாலே நம்ம ரசத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொருளுங்க. அதாவது மிளகு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ரசம் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ வறுத்ததை நம்ம வந்து ஆற வச்சு இந்த மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் வந்து சேர்த்துட்டு அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வறுத்து செஞ்சோம் அப்படின்னா இந்த ரசத்தோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. வறுத்து வச்சுருக்கிற இந்த பொருளை மட்டுமே போட்டு செய்யலாம். இல்லைன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து சேர்க்குறேன். இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். இப்போ ரெண்டு தக்காளி, இருபது வெங்காயம், சின்ன வெங்காயம் இதோடு சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோங்க. நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் வந்து செய்யுங்க. இல்லைன்னா தக்காளியும் வெங்காயத்தையும் வந்து தவிர்த்துட்டு அப்படியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா மட்டுமே அரைச்சி நம்ம சின்ன வெங்காயத்தை தட்டி எண்ணெயில் கூட போட்டு செய்யலாம். அந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். தேவையான அளவு வந்து கப் கல் உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம கொத்தமல்லி வந்து சேர்த்துருக்கோம் இல்லை, அது நல்லா நைஸாக அரை அரையணும். அதனால் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இது வந்து எந்த அளவுக்கு வந்து அரைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரையணும், தெப்ப தெப்பையாக இல்லாமல். இப்போ இது கூட நம்ம வந்து தண்ணி கலந்து நல்லா ரசத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக ரசத்தை கரைச்சி எடுத்துப்போமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு ரசம் அப்படின்னாலே நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து ரசத்தோட பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடாயை வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து கடுகு சேர்க்க போகிறோம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க.
தேங்காய் எண்ணெயில் வந்து நான் செஞ்சேன், சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் இருந்தால் கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து நம்ம வந்து இப்போ சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் கூட நீங்கள் வெங்காயத்தை வந்து அரைக்காமல் நீங்கள் தட்டி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா காரசாரமாக இருக்கும். அந்த ரசத்தோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச அந்த விழுதுகளை எடுத்து நம்ம ஊற்றிடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது கூட நல்லா தண்ணி கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரசம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து உப்பு போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ரா உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி பொடி சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க மிக்ஸ் பண்ணி. இப்போ அந்த ரசம் வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. எதுக்காக கொதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சலாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச வெங்காயம் தக்காளி வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நுர திரண்டு வரும். அந்த பக்குவத்தில் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ மூடி போட்டு நம்ம வந்து நுர திரண்டு வர டைமில் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி நமக்கு வந்து வழிஞ்சிடும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு, நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மேலே இருக்கிற அந்த நுரெல்லாம் நல்லா அடங்குற வரைக்கும் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ரசம் நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பரான ஒரு நமக்கு வாசனையாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ரசம் வந்து நல்லா அந்த நுரை வந்து நல்லா குறையிற அளவில் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா காரசாரமாக இருக்கும். அதாவது இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இதமாக இருக்கும். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக அந்த ரசத்தை நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு சளி இருந்தால் கூட ரிலீஸ் ஆகுறது நமக்கு நல்லாவே வந்து தெரியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நுரெல்லாம் நல்லா அடங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ர ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே பார்த்திங்கன்னா அந்த நுரெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நமக்கு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா காரசாரமான செலவு ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் வந்து ஈஸியான முறையில் நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. இருக்கிற பொருளை வச்சுட்டு கண்டிப்பாக அந்த ரசம் வந்து நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செலவு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.